நண்பர்களுக்கு வணக்கம். சிவபெருமான் என்றாலே மங்களமானவர், மங்களத்தை அருள்பவர். நம்ம தேவாரத்தலங்கள் பார்த்துக்கிட்டு வரோம். கடலூர் நடுநாட்டு தேவாரத்தலங்கள் மொத்தம் 19. அதில் ஏற்கனவே 15 தேவாரத்தலங்களை பார்த்துட்டோம். மீதி உள்ள தலங்களை இந்த பதிவில் பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். நம்ம இறைவனை நோக்கி 2 அடி எடுத்து வச்சோன்னா கடவுள் நம்மளை நோக்கி 10 அடி எடுத்து வைப்பாங்க. இது எல்லாமே சத்தியமான உண்மைதான். நம்ம இப்போ திருவேட்களம் பாசுபதேஸ்வரர் திருக்கோயில் பார்ப்போம். மிக மிக அற்புதமான திருக்கோயில். மூலவர் பாசுபதேஸ்வரர், தாயார் நல்ல நாயகி. திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தரால் தேவார பதிகம் பாடப்பெற்ற திருக்கோயில் இது. தேவார பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் இது இரண்டாவது திருத்தலம். தேவார பாடல் பெற்ற சிவாலயங்களில் இது இரண்டாவது தேவாரத்தலம். மிக மிக சிறப்பு வாய்ந்த திருத்தலங்க. சிதம்பரத்தை அடுத்துள்ள திருவேட்களம் 2000 ஆண்டுகளுக்கும் மேலே பழமையான திருக்கோயில். அர்ஜுனனுக்கு இறைவன் இந்த கோவிலில் தான் பாசுபதம் வழங்கினார். அம்மன் நல்லநாயகி 4 திருக்கரங்களுடன் அருள்பாலிக்கின்றார். முன் 2 கைகளில் ஒரு கையில் தாமரையும் ஒரு கையில் நீலோத்பவ மலருடன் அருள்பாலிக்கின்றார். தாயாருக்கு எதிரில் நந்தி உள்ளது. இது ஒரு சிறப்பு அம்சம். ஒரு முறை சம்பந்தர் சிதம்பரம் நடராஜரை தரிசிக்க வரும்பொழுது அப்போது அவர் திருவேட்கள திருக்கோயிலில் தங்கிதான் சிதம்பரம் நடராஜரை தரிசித்தார். திருவேட்களம் பற்றி சம்பந்தர் பாடும்பொழுது, சிறப்புடன் வாழ வாழ்வில் ஒரு முறையாவது திருவேட்களம் போ என்றும் தாயாரை பெண்ணில் நல்லாள் என்றும் பாடியுள்ளார். ரொம்ப ரொம்ப அற்புதமான திருக்கோயில். அருணகிரிநாதர் இத்திருத்தலத்து முருகனை திருப்புகழில் பாடியுள்ளார். பாரத போரில் வெற்றி பெறுவதற்காக அர்ஜுனன் பாசுபதம் பெற விரும்பினான். அப்பொழுது கிருஷ்ணர் அர்ஜுனனிடம், நீ அனைத்து அஸ்திரங்களையும் உனது மானசீக தந்தையான இந்திரனிடமிருந்து பெற்றாய். ஆனால் பாசுபத அஸ்திரம் மட்டும் நீ சிவபெருமானிடம்தான் பெற வேண்டும். அதற்கு இந்திரனின் அனுமதி பெற வேண்டும் என்றார். இதற்காக அர்ஜுனன் மூங்கில் காடாக இருந்த இத்திருத்தலத்தில் தவம் புரிந்தார். அவருடைய தவத்தை கலைக்க துரியோதனன் மூகாசுரனை பன்றி வடிவில் அனுப்பினான். உடனே சிவபெருமான் பார்வதியுடன் வேடன் உருவில் வந்து பன்றியை கொன்றார். 4 வேதங்களும் நாய்களாக மாறி இறைவன் பின்னே வந்தன. அதே பன்றியின் மீது அர்ஜுனன் அம்பு எய்தினான். பன்றியை யார் கொன்றார்கள் என்பது குறித்து சிவனுக்கும் அர்ஜுனனுக்கும் சொற்போரும் விற்போரும் நடந்தது. போரில் அர்ஜுனனின் வில் முறிந்தது. கோபமடைந்த அர்ஜுனன் முறிந்த வில்லால் வேடனை அடித்தான். அந்த அடி மூவுலகில் உள்ள அனைத்து உயிர்களின் மீதும் விழுந்தது. வேடுவ பெண்ணாக வந்த பார்வதி கோபமடைந்தாள். சிவன் பார்வதியிடம், உமையவளே, நீ லோகமாதா, நீ கோபப்பட்டால் இந்த உலகம் தாங்கவே தாங்காது, ஆகையால் நீ கோபப்படாதே என்றார். சிவன் தன் திருவடியால் அர்ஜுனனை தூக்கி எறிந்தார். சிவனின் பாத தீட்சை பெற்று அன்னையின் கருணையால் இத்திருத்தல தீர்த்தத்தில் விழுந்தார் அர்ஜுனன். சிவபெருமான் பார்வதியுடன் காட்சி கொடுத்து பாசுபதஸ்திரத்தை தந்தருளினார். அர்ஜுனன் வில்லால் அடித்த தடத்தை இன்றும் லிங்கத்தின் மீது நம்மால் காண முடியும்.
மிக மிக விசேஷமான திருக்கோயிலுங்க இந்த பாசுபதேஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயிலோட தல சிறப்பும் தல வரலாறும் ரொம்ப பெருசு. ஏற்கனவே இந்த கோயிலுக்கு பதிவு போட்டிருக்கோம், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன். ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த திருத்தலம். இந்த கோயில்களுக்கெல்லாம் நம்ம வாழ்க்கையில் ஒரு முறையாட்டும் போயிட்டு வரணும். இந்த கோயிலெல்லாம் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். சாஸ்திரப்படி கோயில் எப்படி இருக்கணுமோ அப்படியே அமைக்கப்பட்ட திருக்கோயில் இது. இந்த கோயிலில் எல்லாமே விசேஷம்தான். அம்பிகையின் சந்நிதியில் 4 தூண்களிலும் அர்ஜுனன் தன் ஆயுதங்களை வைத்தல், ஒரு காலில் நின்று தவம் புரிதல், இறைவன் வேடம் வடிவம் எடுத்தல், சிவனும் அர்ஜுனனும் சண்டையிடுதல் போன்ற சிற்பங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் அந்த சிற்பங்கள்லாம் பார்க்கணும். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா. உங்களுக்கு நேரம் கிடைச்சா நிச்சயம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நம்ம அடுத்த திருக்கோயில் பார்ப்போம். அடுத்த திருக்கோயில் தில்லை நடராஜர் திருக்கோயில். இந்த கோயிலும் நம்ம பார்க்க வேண்டிய ரொம்ப முக்கியமான திருக்கோயில். இந்த திருக்கோயிலோட வரலாறும் சிறப்பும் ரொம்ப ரொம்ப பெருசு. ரொம்ப அழகான திருக்கோயில், ரொம்ப பெரிய கோயில். இந்த கோயில் மூலவர் திருமூலநாதர், சபாநாயகர், கூத்தப்பெருமான், விடங்கர், மேருவிடங்கர், தட்சிணமேரு விடங்கர், பொன்னம்பல கூத்தன், தாயார் சிவகாம சுந்தரி உமையாம்பிகை. இந்த கோயிலை பற்றி சொல்லணுன்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். இந்த கோயிலில் அப்பர், சுந்தரர், சம்பந்தர், மாணிக்க வாசகரால் தேவாரபதிகம் பாடப்பெற்ற திருக்கோயில். தேவாரம் பாடல் பெற்ற சிவாலயங்களில் இது முதலாவது தேவாரத்தலம். அதே போல் தேவாரம் பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் இது முதன்மையான திருத்தலம். இக்கோயிலில் மூலவர் திருமூலநாதர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். ஆனால் நடராஜரே இங்கு பிரதான மூர்த்தி. பஞ்சபூத தலங்களில் இது ஆகாய திருத்தலம். மூவர் பாடிய தேவார திருப்பதிகங்களை கண்டெடுத்த திருத்தலம் இது. சைவத்தில் கோயில் என்றாலே அது சிதம்பரத்தை தான் குறிக்கும். சிதம்பரம் நடராஜ கோவிலின் 8 திசைகளிலும் சாஸ்தாவின் 8 அவதாரங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. அந்த அவதாரங்கள் மகாசாஸ்தா, ஜெகன்மோகன சாஸ்தா, பாலசாஸ்தா, கிருதார சாஸ்தா, தர்மசாஸ்தா, விஷ்ணு சாஸ்தா, பிரம்மசாஸ்தா, ருத்ரசாஸ்தா. இது பல பேருக்கு தெரியாது. இங்குள்ள ஈசனை வழிபடுவோருக்கு மன நிம்மதி கிடைக்கும். இது உடல் சம்பந்தப்பட்ட எந்த நோயினாலும் இந்த கோயிலுக்கு வந்து வேண்டிட்டு போனால் அவங்களுக்கு அந்த நோய்கள் தீர்கிறது. கலைகள் தேர்ச்சி பெற விரும்புவோர் இத்திருத்தலம் வந்து மேல் அதீத ஆர்வம் கொண்டு பிரார்த்தனை செய்தால் அவருக்கு விரும்பிய வண்ணம் சிறப்பான எதிர்காலம் அமையும். மேலும் குழந்தை வரம், குடும்ப ஐஸ்வர்யம், திருமண வரம் அனைத்தும் இந்த கோயிலில் வந்து சுவாமியை வேண்டிக்கிட்டால் அவங்களுக்கு கிடைக்குங்க. இறைவன் இத்திருத்தலத்தில் நடராஜர் என்ற உருவமாகவும், ஆகாயம் என்ற அருவமாகவும், ஸ்படிகலிங்கம் என்ற அருவுருவமாகவும் அருள்பாலிக்கின்றார். சைவத்தில் கோயில் என்றாலே அது சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயிலை தான் குறிக்கும். எல்லோரும் சிதம்பரம் ரகசியம்னா என்னன்னு கேட்பாங்க, அதை நான் சொல்கிறேன். சித்சபையின் சபாநாயகரின் வலது பக்கம் உள்ளது ஒரு சிறு வாயில்.
அதில் உள்ள திரை அகற்றப்பெறும், ஆரத்தி காட்டப்பெறும். அதனுள்ளே திருவுருவம் எதுவும் தோன்றாது. தங்கத்தாலான வில்வ தலமாலை ஒன்று தொங்க விடப்பட்டு காட்சியளிக்கும். மூர்த்தி இல்லாமலேயே வில்வதளம் தொங்கும். இதன் ரகசியம் இறைவன் இங்கு ஆகாய உருவில் இருக்கிறார் என்பதுதான். ஆகாயத்திற்கு ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. அவனை உணர்ந்தால்தான் முடியும் என்பதே இதற்கு அர்த்தம். பஞ்சபூத தலங்களில் சிதம்பரம் ஆகாய தலம். சிதம்பர ரகசியம் ஸ்தானத்தில் அம்மனுக்குரிய ஸ்ரீ சக்கரத்தையும் சிவனுக்குரிய சிவச்சக்கரத்தையும் இணைத்து ஒன்றாக பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த சக்கரத்தில் நடராஜ பெருமான் ஐக்கியமாகி தன் ஆனந்த நடனத்தினால் உலகை படைத்து காத்து மறைத்து அழித்து அருளி கொண்டிருக்கின்றார். சிதம்பரம் ரகசியம்னாலே என்னன்னா, மனிதா உன்னிடம் ஒன்றுமே இல்லை என்பதுதான் அந்த ரகசியத்தோட பொருள். இந்த கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். இந்த கோயிலில் எவ்வளோ நேரம் வேணால் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த கோயில். திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காஞ்சியில் வாழ்ந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி, திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி, உயிர் போகும் நேரத்தில் நினைக்க அருள் புரிவாய் அருணாச்சலா என அப்பர் கூறியுள்ளார். இதுபோல் வாழ்நாளில் ஒரு தடவையேனும் நடராஜரையும் திருமூலநாதரையும் தரிசித்தால் முக்தி கிடைத்துவிடும் என நந்தனார் தாழ்த்தப்பட்டவர்களை கோவிலுக்குள் வரக்கூடாது என்று ஒதுக்கிய காலத்திலும் சிவன் மீது கொண்ட நிஜமான பக்தியால் சர்வ மரியாதையுடன் கோயிலுக்குள் சென்று நடராஜருடன் ஐக்கியமானார். நால்வரான சம்பந்தர், சுந்தரர், நாவுக்கரசர், மாணிக்கவாசகர் அவர்கள் சிதம்பரத்தில் நடராஜரை காண திருக்கோயிலுக்குள் வந்தார்கள். சம்பந்தர் இறைவனுடைய சத்புத்திர மார்க்கத்தை கையாண்டவர். அதனால் தென்வாயில் வழியாக நேரே வந்து இறைவனை கண்டுள்ளார். திருநாவுக்கரசரோ தாச மார்க்கத்தை பின்பற்றியவர். தாச மார்க்கம் என்பது ஆண்டான் அடிமை உறவு. ஆகவே வலதுபுறமாக, அதாவது கிழக்கு வந்து ஏவல் கேட்கும் நோக்கத்துடன் இறைவனை கண்டார். சுந்தரர் நட்பு முறையில் இறைவனை வழிபட்டவர். அதனால் பின்புறமாக வடக்கு வந்து வேண்டியதை உரிமையுடன் பெற்றவர். மாணிக்கவாசகர் சன்மார்க்க முறையை கண்டவர். குரு சீட உறவு. ஆதலால் அருட்சக்தி மேற்கு பக்கம் வந்து இறைவனை கண்டார். இந்த ஊரின் தேரோடும் வீதிகளில் அப்பர் பெருமான் அங்க பிரதட்சணமே செய்தாராம். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயிலுங்க. இலங்கையை சேர்ந்த புத்த மத மன்னனின் ஊமை மகளை மாணிக்கவாசகர் நடராஜரின் அருளால் பேச வைத்த திருத்தலம் இது. இத்திருத்தல கோவிலில் சிற்றம்பலம், பொன்னம்பலம், பேரம்பலம், நிருதசபை, ராஜசபை என்ற 5 மன்றங்கள் அமைந்திருந்தாலும் சிவன் விஷ்ணு இருவரும் திருசந்நிதிகள் ஒரே இடத்தில் நின்று நம்மால் தரிசிக்கும்படி அமைந்திருக்கிறது. மிகவும் சிறப்பான அம்சம். இந்த கோயிலில் இருக்க பெருமாள் 108 திவ்ய தேசங்களில் ஒருத்தர். ரொம்ப விசேஷமான திருக்கோயில். மனிதனின் உருவ அமைப்பிற்கும் தங்கத்தால் ஆன நடராஜர் சந்நிதிற்கும் நிறைய ஒற்றுமை இருக்கிறது. பொன்னம்பலத்தின் நமச்சிவாய மந்திரம் பொறிக்கப்பட்ட வேயப்பட்ட 21,000 600 தங்க ஓடுகள் மனிதன் ஒரு நாளைக்கு விடும் சுவாசத்தின் எண்ணிக்கையை குறிக்கிறது. பொன்னம்பலத்தின் அடிக்கப்பட்டுள்ள 72,000 ஆணிகள் மனிதனின் நாடி நரம்புகளை குறிக்கிறது. கோவிலில் உள்ள 9 வாசல் மனித உடலில் உள்ள 9 துவாரங்களை குறிக்கிறது. இது தவிர ஆன்மீக ரீதியாக அமைப்பும் உண்டு. ஐந்தெழுத்து மந்திரமான சிவாய நம என்பதன் அடிப்படையில் பொன்னம்பலத்தின் 5 படிகளும் 64 கலைகளின் அடிப்படையில் சாத்து மரங்களும் 96 தத்துவங்களை குறிக்கும் விதமாக 96 ஜன்னல்களும் 4 வேதங்களும் 6 சாஸ்திரங்களும் பஞ்சபூதங்களின் அடிப்படையில் தூண்களும் அமைக்கப்பட்டன. இந்த கோயிலை பற்றி தனி பதிவே போட்டிருக்கோம். அதனால் நீங்கள் அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதை செக் பண்ணிக்கோங்க. இந்த கோயிலை பற்றி சொல்லணுன்னா எவ்வளோ வேணால் சொல்லிக்கிட்டே போகலாம், அதற்கு ஒரு முடிவே கிடையாது. சிதம்பரம் நடராஜ கோயிலை பற்றி பேசணுன்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். எப்படி ஆகாயத்திற்கு தொடக்கமும் கிடையாது முடிவும் கிடையாதோ அதே போல் இந்த கோயிலை பற்றி பேசணுன்னா எவ்வளோ நேரம் வேணால் பேசிகிட்டு இருக்கலாங்க. அவ்வளோ அற்புதமான திருக்கோயில். நம்ம அடுத்த திருக்கோயில் உச்சிநாதர் திருக்கோயில், திருநெல்வாயில் உச்சிநாதர் திருக்கோயில். இந்த கோயில் ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். திருக்கோயிலின் மூலவர் உச்சிநாதர், தாயார் கனகாம்பிகை. இந்த கோயிலில் திருஞான சம்பந்தரால் தேவாரபதிகம் பாடப்பெற்ற திருக்கோயில் இது. தேவாரம் பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்களில் இது மூன்றாவது தலம். தேவாரம் பாடல் பெற்ற சிவாலயங்களில் இது மூன்றாவது தேவார தலம். எல்லாமே சிறப்பான திருத்தலங்கள் தான். இந்த கோயில்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் ஒரு முறையேனும் பார்த்துட்டு வர வேண்டிய கோயில். சிவபெருமான் அகத்தியருக்கு காட்சி கொடுத்த திருத்தலங்களில் இத்திருத்தலமும் ஒன்று. சிவலிங்கத்தின் பின்புறம் சிவபார்வதி திருமண கோலத்தில் அருள்கின்றனர். சம்பந்தர் சிதம்பரத்தில் தங்கியிருந்த காலத்தில் தினமும் இத்திருத்தலம் வந்து சுவாமியை தரிசிச்சுட்டு போவாராம். சிதம்பரம் நகருக்கு உட்பட்ட ஒரு பகுதியில் நெல் வயல்கள் அதிகம் இருந்தன. அந்த பகுதியில் திருநெல்வாயில் என அழைக்கப்பட்டது. இந்த கோயிலோட வரலாறு சொல்கிறேன். திருஞான சம்பந்தர் சீர்காழியில் வசித்த சிவபாத இருதயர் பகவதி அம்மையார் தம்பதியருக்கு மகனாக அவதரித்தார். தனது 3ஆம் வயதில் தந்தையுடன் சீர்காழி சட்டநாதர் கோயிலில் உள்ள பிரம்ம தீர்த்தத்திற்கு வந்தார். தந்தை இவரை குளக்கரையில் உட்கார்ந்து கொள்ள வைத்துவிட்டு தான் மட்டும் நீராட சென்றார். அப்பொழுது சம்பந்தருக்கு பசி ஏற்பட அம்மா அப்பா என அழுதார். இவரது அழுகுரல் கேட்ட சிவன் பார்வதியை நோக்கி குழந்தைக்கு பால் கொடுக்குமாறு கூறினார். அதன்படி சிவனுடன் சம்பந்தருக்கு தரிசனம் தந்து மெஞ்ஞானம் கலந்த பாலை புகட்டினார் அம்பிகை. பசி தீர்ந்த சம்பந்தர் வாயில் பால் வழிய அமர்ந்து விட்டார். குளித்துவிட்டு வந்த தந்தை, பால் கொடுத்தது யார்? யாராவது ஏதாவது கொடுத்தால் வாங்கி சாப்பிடக்கூடாது என்பது உனக்கு தெரியாதா? அபச்சாரம் செய்து விட்டாயே என சொல்லி குச்சியால் குழந்தையான சம்பந்தரை அடிக்க கையை ஓங்கினார்.
சிவபார்வதி தரிசனம் தந்த திசையை நோக்கி கையை நீட்டிய சம்பந்தர் தோடுடைய செவியன் என்ற பதிகம் பாடினார். தன் குழந்தை அம்பாலே பாலூட்டியது அறிந்த பரவசப்பட்டார் சிவபாதர். சம்பந்தருக்கு 12 வயதில் திருமணம் நிச்சயமானது. மணமகள் உறவினர் மற்றும் சிவனடியார்கள் 63 பேருடன் சிதம்பரத்திலிருந்து ஆச்சாள்புரம் சிவனின் கோவிலுக்கு அவர் சென்றார். செல்லும் வழியில் மதிய நேரம் ஆயிட்டு உச்சி பொழுதாகிவிட்டதால் பசியின் காரணமாக இவர்கள் அனைவரும் சிவபுரி திருத்தலத்தில் தங்கினர். சம்பந்தரும் அவருடன் வந்தவர்களும் பசியுடன் இருப்பதை அறிந்த இத்திருத்தல இறைவனான சிவபெருமான் கோயில் பணியாளர் வடிவில் வந்து அனைவருக்கும் அருஞ்சுவை விருந்தளித்தார். இதனால் இறைவன் உச்சிநாதர் என்றும் மத்தியானேஸ்வரர் என்றும் அழைக்கப்பட்டார். இந்த பகுதியில் பல பேருக்கு இந்த கோயிலை கனகாம்பாள் கோயில்னு சொன்னதான் தெரியும். ரொம்ப ரொம்ப விசேஷமான திருக்கோயில். நம்ம இந்த ஒரு ஒரு கோயிலை பற்றின சிறப்பும் வரலாறும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோயிலுக்கு போனால் தான் இந்த கோயிலில் முன்காலத்திலலாம் என்ன நடந்துச்சு, இந்த கோயிலோட சிறப்பு என்ன அத்தனையும் தெரிஞ்சுக்கிட்டு சாமியை தரிசிச்சுட்டு நம்மளால் முழு பலனையும் அடைய முடியும். அடுத்த திருக்கோயில் தீர்த்தபுரீஸ்வரர் திருவட்டத்துறை. மிக மிக அற்புதமான திருக்கோயில் இது. அப்பர், சம்பந்தர், சுந்தரர் அனைவராலும் தேவாரபதிகம் பாடப்பெற்ற திருக்கோயில். இந்த கோயிலில் இறைவனை பற்றி அப்பர், சுந்தரர், சம்பந்தர் மட்டும் கிடையாது, ஆதிசங்கரர், குகை நமச்சிவாயர், ராமலிங்க அடிகள் அனைவரும் பாடல் பாடியுள்ளனர். தேவாரம் பாடல் பெற்ற நடுநாட்டு தலங்களில் இது முதல் தலம். அதேபோல் சிவபெருமானின் தேவாரம் பாடல் பெற்ற சிவாலயங்களில் இது 212வது தேவார தலம். மிக மிக அற்புதமான திருத்தலம். இந்த கோவிலோட கர்ப்ப கிரகத்திற்கு இடப்புறம் மகம் வாசல் என்ற வாசல் உள்ளது. கணவனை இழந்த பெண்கள் ஒரு வருடம் ஆன பிறகு அருகில் உள்ள ஆற்றில் குளித்துவிட்டு மகம் வாசல் வழியாக வந்து சுவாமி தரிசனம் செய்த பிறகு அதன் வழியே சென்று விடுவர். இந்த கோயில் தெற்கில் அமைந்த கோயில். வெள்ளாற்று நதியில் வெள்ளம் பெருக்கெடுத்த பொழுது அதனால் சேதம் உண்டாகியது. நந்தி தலையை திருப்பி பார்க்க வெள்ளம் வடிந்தது. அதனால தான் இன்றளவும் இந்த கோயிலில் நம்ம போனோம்னா இந்த கோயிலோட நந்தியோட தலை சற்று திரும்பி பார்த்தா போலயே தான் இருக்கும். வெள்ளாற்றங்கரையில் உள்ள ஆதித்துறை, திருவலந்துறை, திருமாந்துறை, திருஆடுதுறை, திருவட்டத்துறை, திருநெல்வாயில், அறத்துறை, திருக்கரந்துறை என்னும் 7 துறைத்தலங்களுள் இது முக்கியமான திருத்தலம். இந்த 7 துறைத்தலங்கள்லையும் முக்கியமான திருத்தலம் இது. இந்த 7 புண்ணிய துறைகளில் மக்களின் பாவங்களை நீக்க இறைவன் எழுந்தருளி அருள்பாலிக்கின்றார். இந்த 7 துறைகளிலும் சப்த ரிஷிகள் பூஜை செய்ய வேண்டி நீவா என்று அழைத்ததாக ஐதீகம். இதுவே நீவா வடவெள்ளாறு என்று நதியாக மாறியது. ரொம்ப ரொம்ப விசேஷமான திருத்தலம். கடலூரில் உள்ள நடுநாட்டு திருத்தலங்கள் அனைத்தையும் பார்த்துட்டோம். மொத்தம் கடலூரில் 19 தேவார திருத்தலம் உண்டு. கடலூரில் உள்ள நடுநாட்டு தேவாரத்தலங்கள்: திருவேட்களம் பாசுபதேஸ்வரர் திருக்கோயில், சிவபுரி உச்சிநாதர் திருக்கோயில், திருக்கழிப்பாலை பால்வண்ணநாதர் திருக்கோயில், சிதம்பரம் தில்லை நடராஜர் திருக்கோயில், கானட்டாம்புலியூர் பதஞ்சலீஸ்வரர் திருக்கோயில், ஓமாம்புலியூர் பிரணவ வியாக்ரபுரீஸ்வரர் திருக்கோயில், திருநறையூர் சவுந்தரேஸ்வரர் திருக்கோயில், மேலக்கடம்பூர் அமிர்தகடேஸ்வரர் திருக்கோயில், பெண்ணாடம் பிரளயகாலேஸ்வரர் திருக்கோயில், திருவட்டத்துறை தீர்த்தபுரீஸ்வரர் திருக்கோயில், மேலகடம்பூர் அமிர்தகடேஸ்வரர் திருக்கோயில், திருமாணிக்குழி வாமனபுரீஸ்வரர் திருக்கோயில், திருப்பாதிப்புலியூர் பாடலேஸ்வரர் திருக்கோயில், ராஜேந்திரபட்டினம் சுவேதாரண்யேஸ்வரர் திருக்கோயில், தீர்த்தனகிரி சிவக்கொழுந்தீஸ்வரர் திருக்கோயில், விருதாச்சலம் விருதகிரீஸ்வரர் திருக்கோயில், திருவதிகை வீரட்டானேஸ்வரர் திருக்கோயில், திருத்தள்ளூர் சிஷ்ட குணநாதேஸ்வரர் திருக்கோயில், திருக்கூடலையாற்றூர் வல்லபேஸ்வரர் திருக்கோயில், தீர்த்தனகிரி சிவக்கொழுந்தீஸ்வரர் திருக்கோயில், திருச்சோரபுரம் மங்களபுரீஸ்வரர் திருக்கோயில். இப்படி மொத்தம் 19 திருக்கோயில் உண்டு. அத்தனை கோயில்களோட பதிவும் 4 பதிவுகளாக போட்டிருக்கோம். அனைத்தையும் பாருங்கள். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது அத்தனை கோயில்களுக்கும் போயிட்டு வாங்க. இந்த கோயில்கள் அனைத்துமே ரொம்ப ரொம்ப சிறப்பான திருத்தலங்கள். இந்த கோயில்களுக்கெல்லாம் வாழ்க்கையில் ஒரு வாட்டி போயிட்டு வந்தாலே நமக்கு அவ்வளோ புண்ணியம் கிடைக்கும். இந்த மாதிரி கோயில்களுக்கெல்லாம் நம்ம போகணுன்னா நாம் நினச்சா மட்டும் நடக்காது, கடவுள் நினச்சா மட்டும்தான் நம்ம இத்தனை கோயில்களுக்கும் போக முடியும். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சுவாமி நினச்சா மட்டும்தான் நம்ம எல்லா கோயில்களுக்கும் போயிட்டு வர முடியும். கோயில் வாசல் வரைக்கும் கூட போவோம். ஆனால் சுவாமியை பார்க்கணுன்னா சுவாமி நினச்சா மட்டும்தான் முடியும். நம்ம இறைவனை நோக்கி 2 அடி எடுத்து வச்சோன்னா கடவுள் நம்மளை நோக்கி 10 அடி எடுத்து வைப்பாங்க. இதெல்லாமே சத்தியமான உண்மை. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கடவுளை நோக்கி போய்கிட்டு இருக்கோமோ கடவுளோட அன்பும் நமக்கு அவ்வளோக்கு அவ்வளோ கிடைக்கும். கடவுள் நம்மளை சோதிக்கிறார் மட்டும் நினைக்காதீங்க. நமக்கு எத்தனை சோதனை வந்தாலும் அத்தனை சோதனைகளும் நமக்கு கை கொடுத்து உதவுறது கடவுள் மட்டும்தான். நம்ம கஷ்டத்தை நம்ம யார்கிட்ட சொன்னாலும் கடவுள்கிட்ட சொல்கிற மாதிரி வரவே வராது. கடவுள் பக்தி முழுமையாக உள்ளவங்களுக்கு நான் சொல்கிற அத்தனை விஷயங்களும் உண்மைன்னு புரியும். எந்த ஒரு கஷ்டம், பண கஷ்டம், மன கஷ்டம், உடம்பு நோய் எதுவாக இருந்தாலும் நம்ம கடவுளை வேண்டிக்கிட்டோன்னா நிச்சயம் அதோட பாதிப்புகள் குறையும். முழு பக்தியால் மட்டும்தான் இறைவனை அடைய முடியுமே தவிர வேறு எதாலையும் முடியவே முடியாது. நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம எந்த ஒரு கோயிலுக்காக இருந்தாலும் நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். நம்மளால் முடிஞ்ச உதவியை அடுத்தவங்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நமக்கு எந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் அது கடவுள் நமக்கு கொடுத்த வாய்ப்பாக நினச்சி தான் நம்ம அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும். நம்மக்கிட்ட நிறைய இருந்தால் நம்ம தானம் தர்மம் செஞ்சுருக்கலாம் அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை கொண்டு தானம் தர்மம் செஞ்சுட்டு வாங்குங்க. இப்போ சொன்ன கோயில்களோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். மகாபாரத கதைகள், ஆன்மீக கதைகள், ராமாயண கதைகள் பதிவுகள் போட்டிருக்கோம், அதையும் செக் பண்ணி பாருங்கள். நேரம் இருக்கும்போது அத்தனை பதிவுகளையும் முழுமையாக பாருங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் வாழ்த்தின அத்தனை அன்பர்களுக்கும் நன்றி. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவியை நாள்தோறும் செய்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்ம எல்லோர் கூடயும் இருந்து நாம் செய்யும் அனைத்து காரியங்களும் நமக்கு துணை புரிவார். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.